இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வறண்ட நிலங்களை எல்லாம் செழிப்பாக ஆக்கியவரே, உம்மை போற்றி புகழ்கின்றேன். சோதனைகள் வேதனைகளில் எல்லாம் பலம் தந்து வலுப்படுத்தி உயர்த்தினீரே, நன்றி கூறுகின்றேன். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்றும், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றும் இன்றைய இறை வார்த்தைகளால் என்னை அழைத்து நடத்துபவரே, உமது கருவியாக என்னை பயன்படுத்தும். நீர் என்னை உமது ஊழியனாக பயன்படுத்த போகும் தயவிற்கு நன்றி அப்பா. உம்மை என் உள்ளம் தேடவும், உம் சித்தம் எனதாகவும், உம் விருப்பம் நிறைவேற்றவும் உமது இரக்கத்தால் கிருபை செய்தருளும். என் பின்னே வாருங்கள், உன்னை மனிதரை பிடிப்பவன் ஆக்குவேன் என்றவரே, என் நடத்தைகள் எல்லாம் உம்மை சார்ந்தவையாக மாற்றும். என் பலவீனமான வாழ்க்கையை எடுத்துவிடும் அப்பா. ஆண்டவரே ஏசையா, உமது துணையாளராம் பரிசுத்த ஆவியை எனக்கு தாரும். அவர் மூலமாக என் வாழ்க்கையை போராடி வெல்ல வல்லமை தாரும். இன்றைய நாளில் என்னை உமது பாதையில் நடப்பவனாக மாற்றும். பாவ பாதைகளை மூடிவிடும். ஆசீர்வாதமான பாதையில் நான் நடந்து இறையாட்சியில் பங்கு பெற அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.